உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சூரியன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியோர் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். ஆடி 9ஆம் தேதி வரை சுக்கிரன் உதவிகரமாக வலம் வருகிறார். அதன் பிறகு அவரால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. இம்மாதம் முழுவதும் குரு பகவான் சாதகமாக இல்லை. வரவிற்கேற்ற செலவுகளும் ஏற்படுவதால் சேமிப்பிற்கு சாத்தியக்கூறு இல்லை. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக உள்ளது. திருமண முயற்சிகளில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையும். கணவன் மனைவிகளிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கூடிய வரையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது குடும்பத்தின் நலனுக்கு உகந்ததாகும். உத்தியோகம். ஜீவனக்காரனான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதும் அவர்களுக்கு குரு பகவானின் சுபப்பார்வை ஏற்படுவதும் அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்பட இருப்பதை எடுத்துக்காட்டுகின்றன. மேலதிகாரிகளின் ஆதரவு அன்றாட பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார்கள். சிறந்த தொழில் அபிவிருத்தியையும் வர்த்தகர்களுக்கு லாபத்தையும் இவை குறிக்கின்றன. அன்றாட விற்பனையும் லாபமும் இதனை உறுதி செய்யும். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இது. கலைத்துறையினர். சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் எவ்வித முயற்சியுமின்றி உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றார்கள். கட்சி தொண்டர்களின் ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். மேல்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு செவிசாய்ப்பார்கள். தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் கட்சியில் புதிய பொறுப்பு ஒன்றை ஏற்க நேரிடும். கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு உயரும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி படிப்பதிலும் வாய்ப்பு கிடைக்கும். விவசாயத்துறையினர். கிரகநிலைகள் சாதகமாக உள்ளன. வயலை பார்த்தாலே பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும். தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு கிடைக்கும். கால்நடைகள் நல்ல அபிவிருத்தியை அடையும். தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் உள்ளது. பழைய கடன்கள் அடைபட்டு மனதிற்கு நிம்மதி ஏற்படும். பெண்மணிகள். பாக்கிய ஜீவன லாபஸ்தானங்கள் சுபபலம் பெற்று திகழ்வதால் மகிழ்ச்சிகரமான மாதம் இது. குறிப்பாக பெண்மணிகளுக்கு திருமணத்திற்காக காத்துள்ள பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். பரிகாரம். வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள்.
ஆடி 2, 3 மீண்டும் 29ஆம் தேதி முற்பகல் முதல் 31 பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.